வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டாக்டர் ஸ்லீப் ஸ்டோரியோட பத்தாவது எபிசோட் பார்க்க போறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். லாஸ்ட் எபிசோட்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினிக்கு கொடையை கொடுத்துட்டு பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். ஹீரோயினி பாத்தீங்கன்னா நம்மளால இவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். இப்போ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்ல சின்னதா ஒரு பிளாஷ்பேக். நம்ம ஹீரோயினி டாக்டர் மிங்கும் வேலை பார்த்துட்டு இருக்க டைம்ல இவ எப்படி இந்த ஹாஸ்பிட்டல்ல ஜாயின் பண்ணா அப்படின்றத காட்டுறாங்க. இவ இன்டர்வியூ அட்டன் பண்றப்போ நிறைய டாக்டர் கொஸ்டின் கேக்குறாங்க. அதுல டாக்டர் மிங்கும் இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோயினி பார்த்து கேக்குறாங்க, நீங்க படிப்புலலாம் ஓகே தான், ஆனா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே கிடையாது, நீங்க தனிமையிலே வாழ்ந்திருக்கீங்களே, எப்படி இப்படிலாம் உங்களால முடியும், நீங்க ஜாப் உங்களுக்கு கொடுத்தா நீங்க நல்லா பாப்பீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கொஸ்டின் வைக்கிறாங்க. அதே சமயம் டாக்டர் மிங்க தான் பாத்தீங்கன்னா, நீங்க ஏன் இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அவ நமக்கு தேவை திறமையான ஆள், அவங்கள்ட்ட அந்த திறமை இருக்குல்ல, நம்ம ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்கா பழகிக்குவாங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம ஹீரோயினை ஜாயின் பண்ண வச்சிருக்கான். இவன் ஜாயின் பண்ண வச்சனால நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் அவன் மேல ஃபீலிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்படிதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவனும் பாத்தீங்கன்னா இவகிட்ட ரொம்ப அக்கறையா பேசி இருந்திருக்கான். இவளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரியே அப்படியே மேலோட்டமா காட்டிட்டு இருந்திருக்கான். ஆனா அவன் பண்ணது எல்லாமே அவனோட நல்லதுக்காக தான், அவனுக்கு இதை விட நல்ல ஜாப் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருந்திருக்கான். அந்த பிளாஷ்பேக் எல்லாம் கொஞ்சம் காட்டிட்டு இப்ப நடக்கிறத காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினியோட வீட்டுல இருந்து கிளம்புறான். இதுக்கப்புறம் நம்ம ஹேனுவலுக்கு தொந்தரவு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட லக்கேஜ் எல்லாத்தையுமே அவனோட ஃப்ரெண்ட் அந்த டேக்கேனை வர வச்சு அங்க இருந்து கார்ல எடுத்துட்டு கிளம்புறான். இதை பார்த்த நம்ம ஹீரோயினோட அம்மாவும் தம்பியும் பயங்கரமா வருத்தப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினோட தம்பி பாத்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாம, எனக்கு என்னமோ நீ நீங்க ஹேண்ட்வெல் அவாய்ட் பண்றதுக்காக திடுதிப்புன்னு இங்க இருந்து கிளம்புற மாதிரி இருக்கே, உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கு, அவகிட்ட பேசாம கூட போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா பாத்தீங்கன்னா நம்ம புடிச்ச ஒரு இடி, பேசாம இருறா அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அங்கிள் நிறைய திங்ஸ் அவனுக்கு சாப்பிடுற ஐட்டமா அள்ளிட்டு வராரு. அர்ஜென்ட் வேலையா கிளம்புற, அதனாலதான் நாங்க உங்களை உன்னை இங்க இருந்து அனுப்புறோமே, இல்லைன்னா நாங்க அனுப்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி நிறைய திங்ஸை கொடுக்குறாரு. ரொம்ப பாசமா தான் அனுப்பி வைக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ இங்க இருந்து போறது இவங்க மூணு பேத்துக்கும் பிடிக்கல, அப்படியே வருத்தப்பட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோவும் கிளம்பி போறான். அப்புறம் நம்ம ஹீரோயினோட அம்மாவும் தம்பியும் வீட்டுக்குள்ள வர்றப்ப நம்ம ஹீரோயினோட தம்பிக்கு தான் டவுட் அப்படின்றதே அவனுக்கு வராம இருக்காதே. அதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட ஒரு டவுட்டை கேட்கறான். அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த ஹேண்ட்வாலுக்கு செங்கு வெளியே போற இங்க இருந்து கிளம்புறாருன்ற விஷயம் தெரியும், ஆனா அவ இப்போ வரைக்கும் வெளியவே வரல, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்றப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா பாத்தீங்கன்னா, உன்னை நான் வெளியே என்ன சொன்னேன், வாயை மூடிட்டு தானே இருக்க சொன்னேன், அதே மாதிரி அதே தான் இப்பவும் சொல்றேன், நீ இந்த விஷயத்துல தலையிடாத, பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அடிக்கவும் ஆரம்பிச்சிடறாங்க, வாயை மூடிட்டு பேசாம இருறா அப்படின்னா அப்படியே அடி வாங்கிட்டு ஓடி வரப்போ நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா ரூமை விட்டு வெளில வரா. அப்ப இவன் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சும்மா இருடான்னு சொல்லியும் கேட்காம, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஜெங்கு இங்க இருந்து கிளம்பிட்டாரு, அவரோட ஃப்ரெண்டோட ஹாஸ்பிட்டலே அவருக்கு வேலை கிடைச்சிருக்கான், அதனால அவர் இங்க இருந்து கிளம்பிட்டாரு, என்ன உனக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேக்குறப்போ இவ எதுவுமே பேசாம போறா. எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கு, நேத்து நைட்ல இருந்தே நீ ஒரு மாதிரி இருக்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா, சரி ஓகே அவருக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் உன்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படி இப்படின்னு இவன் பாட்டுக்கு பயங்கரமா அவரை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோயின் எதையுமே கண்டுக்கல, நீ என்னமோ பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு உட்காந்துருக்கா. இவன் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா சும்மா இருக்கல, டேய் நீ வாயை மூடுற என்ன ரெண்டு குடுக்கவான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பக்கம் அடி விழுகுது.
நம்ம ஹீரோயினி பாத்தீங்கன்னா அப்படியே ஹீரோவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோயினி அவன் தம்பி கிட்ட எல்லாம் பேசிட்டு உள்ள உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா தனியா. அதே மாதிரி இங்க நம்ம ஹீரோ டேக்கன் கூட கார்ல போயிட்டு இருக்கப்போ அவனும் ஹீரோயினை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான். அப்ப நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு கேக்குறான், என்னடே அன்னைக்கு நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து உன் வீட்டுல மீட் பண்ணப்ப என்ன நீ கண்டுக்கவே இல்லை, இன்னைக்கு என்ன ஆச்சு, அதான் உன்னோட பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருச்சு, நீ வேற அந்த பொண்ணை லவ் பண்ற, அப்புறம் எதுக்காக திடுதிப்புன்னு இப்ப வீட்டை மாத்துற அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஆனா நம்ம ஹீரோ அதுக்கெல்லாம் பதில் சொல்லாம என்னோட மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு நம்ம எங்கேயாவது போய் ட்ரிங்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். சரி ஓகேன்ட்டு அவங்களும் போறாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினி அவ ஃப்ரெண்டு கூட ஆல்ரெடி ட்ரிங்க் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா டேக்கன் கூட உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி ட்ரிங்க் பண்ணிட்டு நடந்து வர அவனால நடந்தே வர முடியல. அவளோட ஃப்ரெண்டு கஷ்டப்பட்டு ஐயோ உன்னை நான் எப்படி கொண்டு போய் வீட்டுல சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே ஒரு வழியா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரா. இங்க நம்ம ஹீரோ இருக்கானே அவன் பாத்தீங்கன்னா டேக்கன்ட்ட சொல்லிட்டு இருக்கான், எனக்கும் அவளுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்தது, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறப்போ நம்ம டேக்கன் பாத்தீங்கன்னா எந்த ரீசனுமே இல்லாம திடுதிப்புன்னு அவ பேசாதன்னு சொன்னா நீ அப்படியே விட்டுட்டு வந்துருவியா, அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கும், நீ விடக்கூடாது அப்படின்னு சொல்றான். சரி ஓகேன்ட்டு ரெண்டு ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா ட்ரிங்க் பண்ணிட்டு நைட்டு படுத்து தூங்கிடுறாங்க. இப்போ மறுநாள் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா டேக்கனோட ஹாஸ்பிட்டலே சேர்ந்துறான். நம்ம டேக்கன் எல்லார்கிட்டயுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். எல்லா நர்ஸும் அப்படியே நம்ம ஹீரோ பாத்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினியோட அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட சித்தி தான் கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு நீ எப்பதான் ஹேனுவல் கல்யாணம் பண்ணி வைக்க போற அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா பாத்தீங்கன்னா அதெல்லாம் இப்ப பண்ற ஐடியால இல்ல, நீ வேற சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ எப்படியோ ஒரு வழியா பேசி நம்ம ஹீரோயினோட அம்மா மண்டையை கழுவிடுறாங்க. அவங்களும் சரி ஓகே நான் ஹேனுவல்ட்ட அதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி சாப்பிட வரப்ப நம்ம ஹீரோயினோட அம்மா கிட்ட இதை பத்தி எப்படி பேசுறேன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கா. ஹேனுவலுக்கு லவ் பிரேக்கப் ஆனதுலாம் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. சரி ஓகே இவன் அங்க இருந்து போனனால ஒர்க் விஷயமா போயிட்டான், அதனாலதான் இவன் சோகத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா நினைச்சிட்டு ஹேனுவல் நான் ஒரு விஷயம் சொல்வேன் அது மட்டும் செய்வியான்னு கேக்குறாங்க. அவளும் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறப்போ என்னோட அம்மா பாத்தீங்கன்னா நான் ஒருத்தரை போய் மீட் பண்ண சொல்லுவேன், நீ அவரை மட்டும் மீட் பண்ணணும் அப்படிங்கிறான். இப்படி சொன்னது ஹீரோயின் அப்படியே பாக்குறா. அதுக்கு அவங்க அம்மா பாத்தீங்கன்னா ஐயோ தப்பாலாம் இல்ல ஹேனுவல், சும்மாதான் அவர் ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் டவுட் கேட்பாரா, அதுக்கு மட்டும் நீ ஆன்சர் பண்ணிட்டு வந்துரு, வேற எதுவும் இல்ல அப்படின்னு சொல்றா. இவ பிளைண்ட் டேட்டுன்னு சொன்னா போமாட்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினோட அம்மா அப்படியே மாத்தி சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோயினியா அவனை பாக்குறதுக்காக போறா. அவன் பாக்குறதுக்கு பயங்கர திமிரு பிடிச்சவ மாதிரிதான் இருக்கான். நம்ம ஹீரோயினி போய் இப்ப அவன்கிட்ட பேசுறா. ஹீரோயினி அங்க போனதுக்கு அப்புறம் தான் விஷயமே தெரியுது. அவன் பயங்கரமா பில்டப் விட்டு பேசிட்டு இருக்கான், நீ இப்ப வேலையில இல்ல, அது மட்டும் இல்லாம உனக்கு கிடைக்க வேண்டிய ஜாப் வேற ஒரு ஆளுக்கு கிடைச்சிருச்சு, இவளை பத்தின எல்லா விஷயமுமே அவன் ஷேர் பண்ணிட்டு இருக்கான். அப்பதான் நம்ம ஹீரோயினிக்கு புரியுது. அவன் பாத்தீங்கன்னா நீ எனக்கேத்த பொண்ணா இருந்திருந்தா கட்டாயம் மேரேஜ் பண்ணியிருந்திருப்பேன், ஆனா நீ எனக்கேத்த ஆள் இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஹீரோயினி கன்ஃபார்ம் பண்ணிடுறா. நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கேன்றது கூட எங்க அம்மாவுக்கு தெரியல, என்ன போய் இப்ப பிளைண்ட் டேட்டுக்கு அனுப்பியிருக்காங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்கா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினோட அம்மாவும் பயந்துட்டு தான் இருக்காங்க. ஐயோ நான் பாட்டுக்கு அவளை அனுப்பி வச்சிட்டேன், வந்து என்ன திட்டு திட்ட போறாள்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி இப்ப அங்க இருந்து நேரா அவங்க அம்மா கிட்ட தான் வரா. வந்துட்டு அம்மா நான் உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறா. கூட்டிட்டு போயிட்டு அவ பாத்தீங்கன்னா அம்மா நான் இப்ப ஏமா நீங்க தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் பொய் சொல்லி என்னை நீங்க அனுப்பி வச்சிருக்கீங்க, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் ஒரு டைம் கூட நினைச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு அவ அங்க இருந்து போயிடுறா. இங்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் இருக்கால இல்லையா, அவங்க அவளை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டே இருக்கா, ஹீரோயினி போன் எடுக்கல. அதுக்கப்புறம் நமக்கு கால் பண்ணி என்னாச்சு ஹேண்ட்வலுக்கு ஏன் போன் எடுக்க மாட்டா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ நம்ம நம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க அம்மா அவளை பிளைண்ட் டேட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றான். நம்ம லியோங் பாத்தீங்கன்னா என்னது பிளைண்ட் டேட்டா அப்படின்னு சொல்லி கத்துறா. அதே சமயம் ஹீரோ சைட்ல வரான். அதை நம்ம லிங் லியோங் கவனிச்சுட்டு ஐயோ ஜெங்கு வேற வராங்க, நம்ம பேசுனது அவன் காதுல விழுந்திருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு அவ பாத்தீங்கன்னா டக்குன்னு போனை கட் பண்ணிட்டு அப்படியே அவனை பாக்குறா. இங்க நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்காளே, அவன் பாத்தீங்கன்னா லியோ கிட்ட பேசிட்டு நம்ம வீட்டுல வெட்டியா இருக்கோம்னு சொல்லி நம்மள இங்க கொண்டு வந்து பயங்கரமா போட்டு சாவடிக்கிறாங்க, என்னால வேலையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு அவன் பாத்தீங்கன்னா டக்குன்னு இங்க ஒரு பாத்திரத்துல ஏதோ வெந்துட்டு இருக்கு, அதுல கைப்பட்டு அவனுக்கு கை சுட்டுருது. அங்க நம்ம ஹீரோயினோட அம்மா சோகத்துல வராங்க. வந்துட்டு என்னாச்சு ஒண்ணும் அடிபடலையே அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப அவன் பாத்தீங்கன்னா பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீங்க என்ன ரொம்ப எனக்கு பரிதாபப்படுற மாதிரி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிதான் கேக்குறான். உடனே அவங்க அம்மா டக்குன்னு அழுதுறாங்க. அழுதுட்டு நீங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னு தான் நான் எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்றேன், ஆனா நீங்க ரெண்டு பேருமே இப்ப வரைக்கும் நல்லா இல்லை, எனக்கு அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நம்ம நம்மும் பாத்தீங்கன்னா அம்மா நான் ஒண்ணுமே சொல்லலை, ஏன் நீங்க இப்படி அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி அவனும் கேக்குறான். ஆனா அவங்க பாத்தீங்கன்னா ஹேண்ட்வல்ட்ட வேற திட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க இல்லையா, அதையும் இவன் வேற இப்படி பண்றானா எல்லாத்தையும் நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சரி நம்ம ஹீரோயினி பாத்தீங்கன்னா மேல மொட்டை மாடியில உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப அப்படியே ஹீரோட வீட்டை தான் பாத்துட்டு இருக்கா. ஹீரோ தான் இப்ப அங்க இல்லையே, அவனை நினைச்சு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப அங்க நம்ம ஹீரோயினோட அங்கிள் வராரு. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து ஹீரோயின்ட்ட கொடுத்துட்டு தனியா பேசுறதுக்காக தான் வந்திருக்காரு. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே சொல்லிடுறாருன்னா உனக்கு எந்த அட்வைஸும் பண்ண வரல ஹேண்ட்வல், உன்னோட அம்மா உன்கிட்ட சொல்லாம பிளைண்ட் டேட்டுக்கு அனுப்புனது தப்புதான், போன இடத்துல அவன் பயங்கரமா பேசி இருந்திருப்பான் போல, அதான் நீ கோவமா இருக்கன்னு நல்லாவே தெரியுது, அவன் வேற பணக்கார பையன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றப்ப நம்ம ஹேண்டல் பாத்தீங்கன்னா ஆமா அங்கிள் எனக்கு வேலை இல்லாத விஷயத்தையே அவன் அடிக்கடி சொல்லி காட்டிட்டு இருந்தான், எனக்கு செம்ம காண்டாயிருச்சு அப்படிங்கிறா. இப்படி சொன்னது அவர் பாத்தீங்கன்னா நீ சும்மாவை வந்து அவனை நாலு அரை பலார் பலார்னு அரைஞ்சிருக்க வேணாமா அப்படிங்கிறாரு. ஹேண்டல் அப்படியே பாத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட அங்கிள் பாத்தீங்கன்னா ஹேண்டல் சின்ன வயசுல நீ சந்தோஷப்படணும் அப்படின்னா நாங்க ஒரு சின்னதா ஒரு புக்கு வாங்கி கொடுத்தா போதும், நீ பயங்கர ஹாப்பி ஆயிருவ, ஆனா இப்பெல்லாம் உன்னோட விஷயங்கள் எங்களுக்கு எதுவுமே தெரியறது இல்ல, இங்க பாரு உன்னோட அம்மா இந்த இடத்துல எவ்வளவு செடி நட்டு வச்சிருக்காங்க, இதெல்லாம் எதுக்காகன்னு நினைக்கிற, உன்னோட ஹெல்த்துக்காக, உனக்கு எந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா உன்னோட ஹெல்த் நல்லா ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு உன்னோட அம்மா பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே பண்றாங்க அப்படின்னு சொல்றான். ஹீரோயினி அப்படியே அந்த செடியை பார்த்துட்டு இருக்கப்ப ஹீரோயினோட அங்கிள் பாத்தீங்கன்னா உன்னோட அம்மா உனக்காக தான் எல்லாத்தையுமே பண்றாங்க, அதை நீ புரிஞ்சுக்கோ, நீ இதுக்காகலாம் உங்க அம்மாட்ட கோவிச்சுட்டு பேசாம இருக்காத ஹேனுல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து போறாரு. நம்ம ஹீரோயினி அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா, நாம தான் தப்பு பண்ணிட்டோம், அம்மாட்ட அப்படி பேசிட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு ஃபீல் பண்றா. இப்போ நைட் டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி அவரோட அங்கிள் வேற ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டி வராரு. எதுக்காகன்னு பார்த்தா அவங்க அம்மா பொண்ணுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு இல்லையா, அதை சரி பண்றதுக்காக தான் நம்ம ஹீரோயினோட தம்பி அவங்க அம்மாவை பிடிச்சி கூட்டிட்டு வரான். அவங்க அம்மா பாத்தீங்கன்னா எங்கடா கூட்டிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை பார்த்தாரா அப்படியே சைலண்டா எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க.
அப்ப நம்ம ஹீரோயினோட அங்கிள் இருக்கார்ல, அவர் பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க பிரச்சனையை பேசி முடிச்சு சரி பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை பெருசு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியா போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியா பேச சொல்லிட்டு அப்ப நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே, அவங்க பாத்தீங்கன்னா ஹேனுவல் நான் உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணேன், ஆனா உனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அனுப்பியிருந்திருக்க மாட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி அவங்களும் வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாத்தீங்கன்னா ஒரு கவரை கொடுத்து இதுல கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு, இது உன்னோட அப்பாவோட காசு தான், இதை நீ வச்சுக்கோ, இது உனக்காக அவர் சேர்த்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஒரு பிளாஷ்பேக் சொல்றாங்க. அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ நம்ம ஹேண்ட்வல் பத்தி தான் அவங்க கிட்ட ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பாரு. அப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே, அவங்க பாத்தீங்கன்னா இப்ப அந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லி ஷேர் பண்றாங்க. நீ எங்களுக்காக தான் பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காங்க, நாங்க நல்லா இருக்கணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும், அதனால நீ பயங்கரமா படிச்சு மார்க் எடுத்து உன்னோட அப்பா கிட்ட உன்னோட மார்க் ஷீட் எல்லாத்தையுமே காட்டி அவரை பெருமைப்பட வச்சிருக்க அப்படின்ற விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லி ஷேர் பண்ணி ரெண்டு பேருமே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ இருக்காங்களே, அவன் பாத்தீங்கன்னா நைட்டு அவனோட மொபைலை பார்த்துட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட ஃபேமிலி எல்லாரும் வெளில வந்திருக்காங்க இல்லையா, அந்த போட்டோஸை தான் பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு ஹேன்வல் இப்பவும் எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். திடீர்னு பெட்ல அப்படியே ஜம்ப் ஆகி கத்துறான். ஹேன்வல் நீ என்னை விட்டுட்டு ஃபேமிலி கூட ஜாலியா ட்ரிப்பு போயிருக்கல, அது கூட பரவாயில்ல, நீ பிளைண்ட் டேட்டுக்கு வேற போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே கத்திட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி அவங்க அம்மாவும் தனியா பேசிட்டு அப்படியே நடந்து வர்றப்ப நம்ம ஹீரோயினி சொல்லிட்டு இருக்கா, ஜங்கு மேல எந்த தப்பும் இல்லம்மா, என்னால அவன் வேலைக்கு போகாம இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனாலதான் நான் அப்படி சொல்லினேன், அத அதனாலதான் அவன் வீட்டை விட்டு போனான் அப்படின்றது சொல்றா. அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மாவுக்கும் விஷயம் புரியுது. சரி ஓகே, நீ இப்படி சொன்னது தப்பு தான், அந்த பையன் நீ பேசாத டைம்ல எல்லாம் உனக்காக கீழே நின்று நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருந்திருக்கான், இதை நான் நிறைய டைம் கவனிச்சிருந்திருக்கேன் ஹானுவல், நீ இப்படி சொல்லியிருந்திருக்க கூடாது, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹேனுவல் பாத்தீங்கன்னா நைட்டு பெட்ல போய் படுத்துட்டு ஹீரோ கூட எடுத்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்து அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே தூங்கிறா. இப்ப மறுநாள் காலையில தூங்கி எந்திரிச்சு அவளோட மொபைல் எடுத்து பாக்குறா. நைட்டு கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருந்தனால அவளுக்கே தெரியாம ஹீரோக்கு நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கா. இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹேண்ட்வல் செம்ம ஷாக் ஆயிரா. ஐயோ நம்ம ஏன் இப்படி பண்ணோம், ஜங்கு என்ன நினைப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிட்டு இருக்கப்ப நம்ம நம்ம அங்கே வேகமா ஓடி வரான். ஒரு பக்கெட் மாதிரி ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்துட்டு, அக்கா மேல போய் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் பறிச்சுட்டு வா, நான் இப்ப அவசரமா பாத்ரூம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் செம ஸ்பீடா ஓடுறான். நம்ம ஹீரோயினி அப்படியே புலம்பிட்டே மாடிக்கு போயிட்டு இருக்கா. மாடிக்கு போய் பார்த்தா பயங்கர ஷாக்கு. நம்ம ஹீரோ அங்க உட்காந்துருக்கான். அவனை பார்த்தா நம்ம ஹீரோயினி நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நான் இங்கே தானே தங்கியிருக்கேன், அதெல்லாம் சரி, நேற்று நைட் என்ன ஏதோ மெசேஜ் பண்ணிட்டு இருக்க, நம்ம தான் பிரேக்கப் பண்ணிட்டோமே, அப்புறம் எதுக்கு நீ மெசேஜ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப நம்ம ஹீரோயினி பதிலே சொல்லல. ஹீரோ எந்திரிச்சு போயிட்டு நம்ம ஹீரோயினி பக்கத்துல நின்று, ஆனா நீ என்னமோ ஹாப்பியா தான் இருக்க ஹான்வல், ஃபேமிலி கூட ஜாலியா என்ஜாய் பண்ற, டேட்டிங்லாம் வேற போயிருக்க அப்படின்னு சொல்றப்போ நம்ம ஹீரோயினி ஆமா அந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறா. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்பவும் பத்தியா இதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லுவேன்னு நினைச்சேன், ஆனா நீயா தான் பிளைண்ட் டேட்டுக்கு போயிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கத்துறான். ஹீரோயினி எதுவுமே பேசல. ஹீரோ பாத்தீங்கன்னா நான் இப்ப கத்துறது வேஸ்ட், நான் தான் உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஆச்சே அப்படின்னு சொல்லி கத்திட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். அப்படியே போக வேண்டியதானே திரும்பி ஓடி வரான். வந்துட்டு ஹானுவல் நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம், நான் உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல, உன்னோட பிரச்சனை ஏதோ சரியாகிற வரைக்கும் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஆனா நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கலைஞ்சிருக்க முடியெல்லாம் சரி பண்றான். சரி பண்ணிட்டு நீ ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்ன வேணாம்னு சொல்லியிருக்க, அது அந்த விஷயம் சரியாகிற வரைக்கும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். அப்படியே அவனே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கான், இவன் இப்படி நல்லவனா பேசிட்டு போறான் அப்படின்னு. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட எதெல்லாம் பேசணும்னு நினைச்சானோ எல்லாத்தையுமே அப்படியே பயங்கரமா கோவத்தோட வெளிப்படுத்திட்டு அங்க இருந்து போயிட்டு இருக்கப்போ டேக்கேன் ஆப்போசிட்ல வரான். அவ பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்ன நீ இந்த சைட் போயிட்டு வர்ற, ஏதோ ஹேண்ட்வெல்ல மீட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கு அப்படிங்கிறா. நம்ம ஹீரோவும் இல்ல இல்ல அப்படிங்கிறப்போ நம்ம டேக்கன் பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சின்னதா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், பேசுனா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு வரானுங்க. அதுக்கப்புறம் பேசிட்டே இவனுக்கு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல வரப்போ நம்ம டேக்கனோட ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா செம கூட்டம். இன்னைக்கு என்னடா இவ்வளவு கூட்டம்னு பார்த்தா நம்ம ஜெங் மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்துட்டான் இல்லையா, அதுக்காக நிறைய பேஷண்ட் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ பாத்தீங்கன்னா நாளைக்கு ஏதோ அவனுக்கு ஒரு முக்கியமான ஆபரேஷன் இருக்கும் போல அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்ப போறப்போ ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு நர்ஸ் பக்கெட் ரெண்டு கையிலையும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளட் கரையோட நிறைய மாஸ்க் அந்த மாதிரி நிறைய துணிகள் அழுட்டு வர்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா இந்த லாஸ்டா ஒரு சர்ஜரி பண்ணி அந்த பொண்ணு இறந்து போச்சு இல்லையா, அதுதான் அவனோட ஞாபகத்துக்கு வந்து அவனோட மைண்டை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுது. இப்ப மறாவது நாள் ஒரு ஆபரேஷன் இருக்கு. நம்ம ஹீரோ ரெடி ஆயிட்டு உள்ள வரான். வந்துட்டு அவன் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவனும் பாத்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டை சர்ஜரி பண்றதுக்காக தயாராகிறான். அவனுக்கு கையில அந்த ஊசியை எடுத்தோடனே அவனுக்கு பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஒரு சர்ஜரி பண்ணி ஒரு பொண்ணு இறந்துச்சு இல்லையா, அந்த ஞாபகம் வந்து அவனுக்கு பயங்கர டிஸ்டர்ப் ஆயிட்டு டக்குன்னு அவன் எந்திரிச்சாரான் பயத்துல. எல்லா நர்ஸும் அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோனால மறுபடியும் கண்டினியூ ஆப்ரேஷன் பண்ண முடியல. இப்போ அந்த ஆப்ரேஷனை விட்டுறான் பண்ணாம. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியே மத்த பேஷண்ட் எல்லாமே இந்த விஷயம் தெரிஞ்சு இவன் என்ன இப்படி பண்றான், இவனை நம்பி நம்ம எப்படி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண வர்றது, ஐயோ நம்மளும் செத்துட்டோம்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காளுங்க.
இந்த மாதிரி பேசுறது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்டு லியோங் பாத்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு கேட்டுட்டு நின்னுட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா டேக்கேன் உட்காந்துருக்கப்ப நம்ம டேக்கேன் கேக்குறான், ஜங்கு உன்னால ஆப்ரேஷன் பண்ண முடியலன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை விட்டுரு, நீ இதை நினைச்சு டிஸ்டர்ப் ஆகாத அப்படிங்கிறப்ப நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இல்ல நாளைக்கு நான் இந்த சர்ஜரியை நல்லபடியா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி டேக்கேன்ட்ட சொல்றான். நம்ம டேக்கேனும் நீ இதை நினைச்சு பயங்கரமா வருத்தப்படாத, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிறா. இல்ல இல்ல நான் கரெக்டா பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இன்னொரு சைட் நம்ம ஹீரோயினி அவளோட ரூம்ல இருக்கப்போ நம்ம ஹீரோயினியும் டாக்டர் மிங்கும் எடுத்த போட்டோ பாத்தீங்கன்னா அப்படியே புக்கு மேலாப்புல இருக்கு. அதே சமயம் அங்க அவளோட தம்பி உள்ள வரான். அக்கா என்ன பண்ற அப்படின்னு பேசுறப்ப அவன் பாத்தீங்கன்னா என்ன விஷயம், சரி ஓகே என்ன புக்கெல்லாம் இங்க கலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப அவன் பாத்தீங்கன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போக போறான். போக போறான் ஒரு நிமிஷம் நின்னுட்டு ஆமா அக்கா லாஸ்டா ஜெங்கு உன்னோட ரூமுக்குள்ள வந்தாரு அப்படின்ற விஷயத்த சொல்றான். இவங்க சாப்பிட கூப்பிட்டாங்க இல்லையா இவங்களும் அம்மாவும், அப்ப நம்ம ஹீரோ வந்து இந்த போட்டோ பார்த்திருப்பான். அந்த விஷயத்த இப்ப சொல்றான். சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினியும் சரி ஓகே அவன் இந்த போட்டோவை பார்த்திருக்கான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப மாடியில உட்காந்து அந்த போட்டோ பார்த்துட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அவளுக்கு கால் பண்றா. கால் பண்ணி இந்த மாதிரி அவர்னால ஆப்ரேஷன் பண்ண முடியல இன்னைக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றா. நடந்தது எல்லாத்தையுமே சொன்னோன்னே நம்ம ஹீரோயினி ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. இப்ப மறுநாள் அந்த பேஷண்ட்க்கு மறுபடியும் நம்ம ஹீரோ இப்பதான் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ண போறான். ஸ்டார்ட் பண்ண போறதுக்கு முன்னாடி பழையபடி அவனுக்கு பயம் பதட்டம் எல்லாமே இருக்கு. அந்த மாஸ்க்ல அங்க இருக்க ரத்தக்கரையெல்லாம் பார்த்துதான் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எப்படியோ அவனை தயார் பண்ணிட்டு உள்ள வரான். உள்ள வந்துட்டு கண்ணை மூடிட்டே அவன் பாத்தீங்கன்னா சரி ஓகே இந்த பேஷண்ட் பத்தின டீட்டெயில் சொல்லுங்க அப்படிங்கிறப்போ அங்க இருக்க நர்ஸு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த வாய்ஸ் பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு ஏற்கனவே கேட்ட வாய்ஸ் மாதிரி இருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயினி ஹேண்ட்வெல் தான் அங்க நிக்கிறா. ஹீரோ அப்படியே அவளை பார்த்து ஷாக்ல நிக்க, ஹீரோயினி அப்படியே அவனை பார்த்தாக்கிட்டே நின்றுட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம ஹீரோயின் எப்படி இப்போ வந்து ஜாயின் பண்ணா, இது எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.